கேரட் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஒரு கப் அளவு ரெண்டு பெரிய கேரட்டை வந்து நான் துருவி எடுத்திருக்கேன். இல்லைன்னா கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கூட நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். பெரிய கண்ணு துருவிலேயே துருவிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு ஆறுலேருந்து ஏழு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அளவு பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கறிவேப்பிலை சேர்க்க போகிறோம். அளவு பார்த்துக்கோங்க. கேரட்டு, வெங்காயம், கறிவேப்பிலை சேர்த்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சோம்பு சேர்க்க போகிறோம். சோம்போட அளவு பார்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ சோம்பு போட்டால் கரெக்டாக இருக்கும். அதையும் போட்டு நம்ம ஜாரில் போட்டு நல்லா மையாக எவ்வளோ அரைக்க முடியுமோ அவ்வளோ அரைச்சிக்கோங்க. இதை வந்து அரைச்சி எடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தோசை மாவு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அரை கப் அளவு உள்ள மாவுக்கு நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை வந்து சேர்க்க போகிறோம். இதுதான் நம்ம நல்லா அரைச்சி எடுத்த பேஸ்ட்டு. அதை அப்படியே வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் நம்ம அரைக்கணும். நல்லா அரைப்படுறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப இது வந்து அந்த டேஸ்ட்டே தனியாக கேரட் சாப்பிட கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் தோசையில் கூட கேரட்டை கலந்து கொடுத்துர்லாம். இப்போ வந்து நம்ம அந்த மாவை எடுத்து தோசை ஊற்ற போகிறோம். பாருங்கள், ரொம்ப நார்மலான தோசை மாதிரி தான் வரும். நம்ம கேரட் சேர்த்துருக்கிறதுங்கிறது அவ்வளோக்கா தெரியாது. இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஒரு சைடு தோசை ஊற்றியாச்சு. இப்போ அடுத்து எல்லா சைடும் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதையும் போட்டு இதை வந்து திருப்பி விட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு அழகான கேரட் தோசை வந்து ரெடி ஆயிரும். இது ரொம்பவே வந்து சத்து மிகுந்த ஒரு தோசைங்க. பாருங்கள், திருப்பி போட்டாச்சு. நம்ம கேரட் தோசை நல்லா ரெடி ஆயிடுச்சு. Carrot dosa ready.